யாழில் முப்பத்தி எட்டு ஆண்டுகளின் பின் எரிக்கப்பட்ட உடல்கள், புலம்பெயர் தமிழர்கள் செய்த செயல். யாழில் சிறுமியை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கிய பெண். காதல் விடயங்கள் மோசடி, யாழ் கூட்டத்தில் அமளி துமளியால் வெளியேறினார் ஸ்ரீதரன் எம்பி. கனடா செல்ல ஆசைப்பட்ட இளைஞர்கள் விமான நிலையத்தில் நேர்ந்த கதி. பிரிட்டனில் தடைகள், ஜனாதிபதி அனுர மீது சீறும் நாமல் ராஜபக்ச. இலங்கையில் அமைதியை ஏற்படுத்தியவர்களை வெளிநாடுகள் தாக்கும் போது அவர்களை அனுரகுமார திசாநாயக்கவும் விஜித ஹேரத்தும் பாதுகாப்பார்களா என மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் ராணுவ தளபதி சவேந்திர சில்வா உள்ளிட்டவர்கள் மீது பிரிட்டனின் புதிய தடைகள் தொடர்பில் தெரிவிக்கையில் நாமல் ராஜபக்ச மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பயங்கரவாதத்தை முற்றாக தோற்கடித்த நாடு இலங்கை. ஆனால் இலங்கை தமிழீழ விடுதலை புலிகளுக்கு நிதி வழங்கி அவர்களின் ஈவிரக்கமற்ற தன்மையை நியாயப்படுத்தியவர்களை புறக்கணித்தபடி மேற்குலகம் எங்களின் முன்னாள் போர் வீரர்களை தெரிவு செய்து இலக்கு வைக்கின்றது. பிரிட்டனின் புதிய தடைகள் மனித உரிமைகள் தொடர்பானது இல்லை என கூறிய நாமல், மாறாக அவை நிரந்தர அமைதியை கொண்டு வந்தவர்களுக்கு எதிராக வெளிநாட்டு அரசாங்கங்கள் செயற்பட வேண்டும் என்ற விடுதலை புலிகள் ஆதரவு இடைவிடாத பரப்புரையின் விளைவே இந்த தடைகள் என்றும் குறிப்பிட்டார். இது நீதியில்லை என்றும் சில மேற்குலக அரசியல்வாதிகள் பரப்புரை பணத்தை ஆதரிப்பதன் மூலம் அதன் சலுகைகளை அனுபவிக்கின்றனர். இதன் மூலம் எங்கள் நாட்டின் நல்லிணக்கத்திற்கு ஆபத்தை ஏற்படுத்துகின்றனர். நாங்கள் இன்று அனுபவிக்கின்ற சுதந்திரம் கடுமையான நடவடிக்கைகள் மூலமே சாத்தியமானது என்பதை வடக்கின் தெற்கின் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். அத்தோடு இந்த தடைகள் எங்கள் படையினரின் மனோநிலையை பாதிப்பை ஏற்படுத்தும். நாங்கள் தற்போது அவர்களுக்கு ஆதரவளிக்காவிட்டால் மற்றொரு நெருக்கடி உருவானால் அவர்கள் போரிடுவதற்கான துணிச்சலற்றவர்களாக காணப்படுவார்கள். தடைகளுக்கு பின்னால் உள்ளவர்களுக்கு tamil மக்களின் பாதுகாப்பு குறித்து அக்கறை இல்லை. அவர்களின் பிரச்சினைகளை உருவாக்கி நல்லிணக்கத்திற்கு மேலும் பாதிப்புகளை உருவாக்குகின்றன. நாட்டில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்களை குழப்புவதே அவர்களின் உண்மையான நோக்கம் என கூறிய நாமல் ராஜபக்ச, குறிப்பாக தற்போது வடக்கு கிழக்கில் உள்ள tamil மக்கள் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிப்பதற்கான தெளிவான பாதை உள்ளது. எவரும் சமூகங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என தெரிவித்த நாமல், இது பயங்கரவாதத்திற்கு எதிரான போர், எந்த இனக்குழுமத்திற்கும் எதிரானது இல்லை. tamil சமூகங்களிடையே பிளவினை ஏற்படுத்துவதற்காக சில அரசு சார்பற்ற அமைப்புகளிடமிருந்து சலுகைகளை பெறும் சில tamil அரசியல்வாதிகளின் நிகழ்ச்சி நிரலுக்குள் சிக்கக்கூடாது என tamil சமூகத்தினை நான் கேட்டுக்கொள்கின்றேன் என்றும் கூறினார். அனுரகுமார திசாநாயக்க, விஜித ஹேரத் ஆகியோருக்கு எங்களின் இராணுவத்தினரின் தியாகங்களை குறைமதிப்பிற்கு உட்படுத்தியவர்களின் ஆதரவுடனேயே நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள். இலங்கையில் அமைதியை ஏற்படுத்தியவர்களை வெளிநாடுகள் தாக்கும் போது அவர்களை நீங்கள் பாதுகாப்பீர்களா? நாங்கள் எங்கள் முன்னாள் படை வீரர்களை எப்போதும் பாதுகாப்போம். எப்போதும் என்றென்றும் அவர்களின் தியாகங்கள் எங்களுக்கு அமைதியை பெற்றுத் தந்தன. அவர்களின் பாரம்பரியத்தை எவரும் அழிப்பதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றும் நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளார். யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தனிப்பட்ட விடயத்தை முன்னிறுத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையில் கடும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டதால் சில நிமிடங்கள் அமளி துமளி ஏற்பட்டது. தனிப்பட்ட அரசியல் விவகாரங்கள் மற்றும் தனிநபர் அவதூறுகளை கட்டுப்படுத்தும் ஆற்றல் ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கு இல்லாமையை சுட்டிக்காட்டி கூட்டத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வெளியேறினார். வலிவடக்கில் முன்னெடுக்கப்படும் மின் இணைப்பு விடயம் தொடர்பாக விவாதம் முன்வைக்கப்பட்டது. அப்போது ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ஆகியோருக்கு இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் அவர்களது தனிப்பட்ட விடயங்களை முன்னிறுத்தியதாக மாறியது. குறிப்பாக இரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மற்றவரது காதல் விடயங்கள், மோசடி மற்றும் பெண்களை ஏமாற்றியமை, நிதி மோசடிகள் உள்ளிட்ட பல விடயங்களை முன்னிறுத்தி நூற்றுக்கணக்கான அதிகாரிகள் முன்னிலையில் குடும்ப சண்டையிட்டனர். இந்த நிலையில் குறித்த விவாதத்தை இடைநிறுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஒருங்கிணைப்பு குழு தலைவரிடம் வலியுறுத்தினார். ஆனால் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் குறித்த இருவரையும் கட்டுப்படுத்த முடியாத நிலையில் இருந்தார். ஒருங்கிணைப்பு குழு தலைவரின் ஆளுமையற்ற நிலையை அவதானித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூட்டத்தை விட்டு வெளியேறியமை குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய ராணுவத்தால் கொல்லப்பட்ட தாயினதும் அவரது மகனினதும் உடல் வீட்டு வளாகத்திற்குள் அடக்கம் செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் கொல்லப்பட்ட பெண்ணின் பிள்ளைகள் வெளிநாடு ஒன்றிலிருந்து தாயகத்திற்கு வந்து உடல்களை நீதிமன்ற அனுமதி பெற்று மீள தோண்டி எடுக்கப்பட்டு மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி சமய முறைப்படி தகனக்கிரியைகள் நடாத்தப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய ராணுவம் யாழ்ப்பாணம் நோக்கி மேற்கொண்ட படை நடவடிக்கையில் கண்டி வீதியில் உள்ள வீடொன்றிலிருந்து தாயும் அவரது மகனும் இந்திய ராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டிருந்தனர். உயிரிழந்தவர்களுக்கு சமய முறைப்படி கிரிஜைகள் செய்து தகனம் செய்வதற்கு அப்போது அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கணவர் வேறு வழியின்றி தனது மனைவியினதும் மகனினதும் உடலை வீட்டு வளவிலேயே அடக்கம் செய்துள்ளார். அத்தோடு அவர்களை புதைத்த இடத்தில் கல்லறையொன்றை கட்டிவிட்டு நாட்டின் அசாதாரண சூழ்நிலையில் ஏனைய பிள்ளைகளுடன் அவர் நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக தனது ஏனைய பிள்ளைகளுக்கு அவர் தெரிவித்ததுடன் மனைவி மற்றும் மகன் ஆகியோருக்கு சமய முறைப்படி இறுதிக் கிரிஜைகள் செய்ய வேண்டும் என்றும் கூறியிருந்தார். இந்நிலையில் கடந்த ஆண்டு குறித்த தந்தையும் உயிரிழந்துள்ள நிலையில் தந்தையின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக நாடு திரும்பிய ஏனைய பிள்ளைகள் தாய் மற்றும் சகோதரனின் உடல்களை மீள தோண்டி எடுத்து கிரிஜைகள் செய்வதற்காக யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்தின் அனுமதியினை கோரியிருந்தனர். அவர்களின் கோரிக்கைக்கு நீதிமன்ற அனுமதி அளித்ததைத் தொடர்ந்து சடலங்கள் தோண்டி எடுக்கப்பட்டு இந்து சமய கிரிஜைகள் நடாத்தப்பட்டு அவர்களின் உடலெச்சங்கள் மீட்கப்பட்டு தகனம் செய்யப்பட்டுள்ளன.
மோசடியான கனேடிய விசாக்களை பயன்படுத்தி கனடாவிற்கு செல்ல முயன்ற பதினோரு இலங்கையர்களும் அவர்களை விமான நிலையத்திற்கு அழைத்து வந்த தரகரும் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நபர்கள் நேற்று மாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் புறப்படும் முனையத்தில் குடிவரவு மற்றும் குடியகழ்வுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், துபாய்க்கு புறப்படும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் ஏறுவதற்காக அவர்கள் நேற்று மாலை ஆறு நாற்பது மணிக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்தடைந்தனர். அவர்கள் குறித்த விமானத்தில் துபாய் சென்று அங்கிருந்து கனடாவின் டொரண்டோ செல்ல திட்டமிட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் கைது செய்யப்பட்ட நேரத்தில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவையும் பெற்றிருந்தனர். இதன்போது பதினோரு இளைஞர்களும் அவர்களை விமான நிலையத்திற்கு அழைத்து வந்த தரகரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் புறப்படும் முனையத்தில் குடிவரவு மற்றும் குடியகழ்வுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது வயதிற்குட்பட்டவர்கள் என்றும் கொழும்பு, களுத்துறை, பதுளை மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவர்களை இன்று நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மின்கம்பத்தில் சிறுமியை கட்டி வைத்து தாக்கி சித்திரவதை புரிந்த குற்றச்சாட்டில் பெண்ணொருவரை கைது செய்வதற்கு மருதங்கேணி போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். குடத்தனை பகுதியைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுமியொருவர் தனது வீட்டுக்கு அருகில் உள்ள கடையில் பொருட்களை வாங்க சென்ற சமயம் கடையில் இனிப்பு பொருட்களை திருடினார் என கடை உரிமையாளரான பெண் சிறுமியை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கி சித்திரவதை செய்துள்ளார். பின்னர் சிறுமி காயங்களுடன் வீட்டுக்கு சென்ற நிலையில் வீட்டார் சிறுமியை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். சிகிச்சையை தொடர்ந்து சட்ட வைத்திய அதிகாரி சிறுமியை சோதனை செய்த போது சிறுமியின் உடலில் அடிகாயங்கள் இருந்ததுடன் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டமைக்கான காயங்களும் காணப்பட்டுள்ளன. அது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு சட்ட வைத்திய அதிகாரி அறிவுறுத்தியதை அடுத்து தாக்குதலாளியான கடை உரிமையாளரான பெண்ணை கைது செய்வதற்கு போலீசார் அவரது வீட்டுக்கு சென்ற சமயம் அவர் தலைமறைவாகியுள்ளார். அவரை கைது செய்வதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்து வந்துள்ளனர்.